வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். திட்வா புயல் இலங்கையில் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய பாதிப்பை குறித்த விடயங்கள் எல்லாமே அச்சத்தை தரக்கூடிய ஒன்றாகவே இருக்கின்றன. தொடர்ந்து அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் அதிர்வலைகளைத்தான் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. இந்த சூழலில் இலங்கை பழைய நிலைமையை அடைவதற்கு 5இலிருந்து இன்னும் 6 மாதங்கள் ஆகும் என்றுதான் பலரும் கணிக்கின்றார்கள். பெரிய ஒரு இழப்பாகத்தான் இந்த இழப்பு இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். 2004ஆம் ஆண்டு நடந்த சுனாமியின் தாக்குதலை ஒத்ததாக இந்த தாக்குதல் அமைந்திருக்கிறது என்பது பரவலாக பேசக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. பல இடங்களில் இன்னும் நீர் வடியக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படவில்லை. இன்னும் ஒரு நாள் கூடுதலாக புயல் அங்கு தாக்குப்பிடித்திருந்தால் அல்லது அந்த இடத்தை விட்டு நகராமல் இருந்திருந்தால் இலங்கை ஒரு பெரும் அழிவை சந்தித்திருக்கும் என்பதுதான் வானிலை ஆய்வாளர்களால் சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. தற்பொழுதும் இலங்கையை மையப்படுத்தி வருகின்ற சில செய்திகள் அச்சத்தை கொடுப்பதாக இருக்கின்றது அல்லது பயத்தை கொடுப்பதாக இருக்கிறது என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். அப்படி என்ன செய்திகள் சொல்லப்படுகின்றன, அந்த செய்திகளில் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகள் என்ன, எதனை மையப்படுத்திய செய்திகள் இப்பொழுது இலங்கையை முன்னிலைப்படுத்தி பேசப்படுகிறது, இதுதான் இப்பொழுது எழும்பி இருக்கக்கூடிய பிரதான ஒரு கேள்வி. இந்த காணொலிக்குள் அது சார்ந்த ஒரு தேடலை எடுப்பதற்கான களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்க இருக்கிறோம். எனவே இந்த காணொலியை கடைசி வரை பாருங்கள். முதன் முதலாக இலங்கைக்கு பேரழிவு காத்திருக்கிறது டிசம்பரில் என்று எடுத்து வைத்தது தமிழகத்தை சார்ந்த அனுமோகன் என்கின்ற நடிகர், இயக்குனர் என்கின்ற அடையாளத்தை பெற்ற ஒருவர். அவர் தொடர்ச்சியாக தான் வழங்கிய, அதாவது வலையொலிகளில் தான் வழங்கிய கருத்துகளில் டிசம்பர் மாதத்தில் இலங்கைக்கு ஒரு பெரிய அழிவு இருக்கிறது என்பதை அழுத்தமாக அவர் பதிவிட்டுக் கொண்டிருந்தார். ராவண தீவு ஒரு பெரும் சிக்கலை சந்திக்கும் என்பதை மையப்படுத்தி சித்தர்கள் எழுதி வைத்திருக்கக்கூடிய அந்த ஏட்டுகளில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயமாக இவைகள் இருக்கிறது என்பதை மையப்படுத்தி அவர் தொடர்ச்சியாக அதை குறித்து பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அனுமோகன் அவர்களை விமர்சித்தவர்கள் உண்டு, அவருக்கு எதிரான கருத்துக்களை பதிவிட்டவர் உண்டு. ஏறக்குறைய நாம் கூட அனுமோகன் அவர்களுடைய இந்த கருத்தை எதிர்த்து கருத்துகள் பதிவிட்ட ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கிறேன். அதிலே இது ஒரு மூட நம்பிக்கையை மையப்படுத்திய கருத்துகளாக இருக்கிறது என்பதை முன்னிலைப்படுத்தி அனுமோகன் அவர்களை விமர்சித்திருந்தேன். ஆனால் இந்த டிசம்பர் நெருங்கக்கூடிய சூழலில் இலங்கை அந்த பாரிய அழிவை சந்தித்திருக்கிறது என்கின்ற பொழுது அந்த சித்தர் ஏடுகளில் சொல்லப்பட்ட விடயங்கள் உண்மையா என்கின்ற கேள்வியை மனதிற்குள் எழுப்புகின்றன. ஒருவேளை ஏதேச்சையாக நடந்த ஒரு நிகழ்வு சித்தர் ஏட்டில் குறியீடாக மாறிவிட்டதா என்கின்ற ஒரு கேள்வியும் எழும்புகின்றன. இந்த சூழலில் மீண்டும் அனுமோகன் அவர்கள் பல கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார். அந்த கருத்துக்களை முன்னிலைப்படுத்தி இந்த காணொலியில் நான் எதுவும் பேச விரும்பவில்லை. ஆனால் தற்பொழுது நிலம் நிலம் சார்ந்த விடயங்களை ஆய்வு செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், இயற்கை இயற்கை சார்ந்த விடயங்களை ஆய்வு செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், அவர்கள் குறிப்பிடுகின்ற கருத்துகள் மிகப்பெரிய அச்சத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றன. இந்த காணொலியில் அவர்கள் எதனை குறிப்பிட்டிருக்கிறார்கள், அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய அச்சங்கள் என்ன, அவை என்ன ஒரு நிலைப்பாட்டில் இலங்கையை பாதிக்கும் போன்ற விடயங்களைத்தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். அதாவது இலங்கைக்கு அடியிலே இந்தியாவோடு இணைந்திருக்கக்கூடிய பூமியின் தட்டு அடிக்கடி ஒரு லேசான பூமி அதிர்ச்சியை அவைகள் அடைந்து கொண்டு இருக்கின்றன. இந்த லேசான பூமி அதிர்ச்சி அடைந்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் பெரிய பாதிப்புகள் இதுவரை ஏற்படவில்லை. ஆனால் இந்த லேசான அதிர்வுகள் ஏற்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய விடயம் ஒரு கட்டத்தில் பெரிய நிலநடுக்கமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அது ஒரு குறுகிய காலத்தில் நடக்கலாம் அல்லது சற்று தள்ளி கூட நடக்கலாம். ஆனால் இலங்கையை மையப்படுத்தி ஒரு பெரிய பூமி அதிர்ச்சி அல்லது பூமி நடுக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று இயற்கையை ஆய்வு செய்யக்கூடியவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அப்படி ஒரு நிலநடுக்கம் ஏற்படுகின்ற பட்சத்தில் அது ஒரு பெரிய பாதிப்பை இலங்கைக்கு உருவாக்கும் என்கின்ற ஒரு அழுத்தமான கருத்துக்களை பதிவிடுகிறார்கள். அதனை மையப்படுத்தி பார்க்கின்ற பொழுதுதான் இந்த அச்ச ரேகைகள் மனதிற்குள் பதிவாகி கொண்டு இருக்கின்றன. ஏறக்குறைய அனுமோகன் அவர்கள் சொன்ன கருத்தும் இந்த புவியியல் ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய கருத்தும் ஏறக்குறைய இணைந்து போகக்கூடிய ஒரு களத்தை கொண்டதாக இருக்கிறது என்பதாகத்தான் நாம் இப்பொழுது உணர வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. தற்பொழுது கூட சுமத்ரா தீவில் நடந்த அந்த நிலநடுக்கம் இலங்கை வரை எதிரொலித்தது என்கின்ற செய்தி வருகின்றன. அதுபோல தற்பொழுது ஒரு நேற்றிலிருந்து இன்றுக்குள் ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளில் மெல்லிதான ஒரு நிலநடுக்கம் நடந்து கொண்டிருக்கிறது என்ற செய்திகள் வருகின்றன. அதுபோல இன்னொரு அதிர்ச்சி தகவலும் சொல்கின்றார்கள், இமயமலையே பிளந்து போகக்கூடிய அளவிற்கு நிலநடுக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றும், பூமியின் தட்டுகள் நகரக்கூடிய அந்த கோணத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது இமயமலையே பெரும் பாதிப்பை அடையக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது என்ற ஒரு அச்சமும் சொல்லப்படுகிறது. அதுபோல இப்பொழுது இமயமலையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய மாற்றங்கள், ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒட்டுமொத்தமாக சிவப்பு நிறத்தில் இமயமலை தெரிகிறது என்கின்ற ஒரு செய்தியும் எடுத்து வைக்கிறார்கள். இயற்கையை மையப்படுத்தி வந்து கொண்டிருக்கக்கூடிய பல செய்திகள் மக்களை அச்சமடைய செய்திருக்கிறது என்பது நாம் இங்கு மறுப்பதற்கு இல்லாத ஒன்றாக இருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக மனிதன் தன்னுடைய சுய லாபத்திற்காக இயற்கையை கூறு போட்டு விற்றுவிட்டார்கள். இயற்கை பாதுகாத்து வைத்திருந்த வளமையான பகுதிகள் அடித்து ஒழிக்கப்பட்டு விட்டன. மனிதன் தான் சார்ந்த ஒரு களத்திற்குள் ஒட்டுமொத்தமாக இயற்கையை அழித்து தன்னை நிலைநிறுத்தி விட்டான். இப்பொழுது இயற்கை தன்னை நிலைநிறுத்துவதற்கான களத்தில் அது போராடி கொண்டிருக்கிறது என்பதைத்தான் இந்த புவி சார்ந்த நகர்வுகளை வைத்து நம்மால் கணிக்க முடிகின்றது. தற்பொழுது இலங்கையில் திட்வா புயல் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய பாதிப்பு அது எல்லோருக்குமே தெரியும். எங்கு பார்த்தாலும் வெள்ளக்காடு, பல இடங்களில் நிலச்சரிவு, பல வீடுகள் காணாமல் ஆக்கப்பட்ட நிலைமை, மண்ணுக்குள் புதைந்தவர்கள் எங்கு எப்படி மீட்பது என்று தெரியாத ஒரு நிலைமை, இப்படி தொடர்ச்சியாக பல சிக்கல்கள் நீடித்து கொண்டு இருக்கின்றது. மின்சாரத்தை சரி செய்ய சென்றவர் மின்சாரம் தாக்கி இறந்து போகிறார். மக்களை மீட்கச் சென்ற ஒரு படை வீரர் அவர் மரணத்தை தழுவி விடுகிறார். தொடர்ச்சியாக பெரும் இழப்புகளோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றது இலங்கை என்பதுதான் பதிவு. இந்த சூழலில் புவியின் ஆராய்ச்சியாளர்களும் ஒரு பாரிய நிலநடுக்கத்தை மையப்படுத்திய ஒரு குறிப்பிட்ட ஒரு பாதிப்பை தாங்கக்கூடிய நிலமாக இப்பொழுது இலங்கை இருக்கிறது என்று சொல்லக்கூடிய விடயம் இன்னும் பெரும் அச்சத்தை கொடுக்கிறது. இந்த சூழலில் வடக்கு கிழக்கு பகுதியில் பாதிப்புக்கு உள்ளானவர்கள் தங்களுடைய பாதிப்பிலிருந்து தங்களுக்கு நிவாரணம் கிடைப்பதற்கான களம் இல்லை என்று கொதித்து போய் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் முன்பு சுனாமி காலத்தில் இயக்கத்தை சார்ந்தவர்கள் இருந்தார்கள், அவர்கள் காப்பாற்றுவதற்கான களத்தை எடுத்தார்கள். தமிழ் மக்களுக்கு அப்பொழுது அந்த இக்கட்டு புரியவில்லை என்கின்ற கருத்துகளும் இப்பொழுது பேசப்படுகின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் சித்தர்கள் வாக்கின்படி இலங்கை பெரிய சிக்கலை மாட்டிக்கொண்டு இருக்கிறதா? இலங்கையை மையப்படுத்திய ஒரு நிலநடுக்கம் காத்திருக்கிறதா போன்ற பல கேள்விகள் இப்பொழுது மனதிற்குள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. ஆனால் இயற்கை நம்மை மிக இலகுவாக கைவிட்டு விடுமா என்றால் இல்லை என்ற நம்பிக்கைதான் மேலெழும்பி நிற்கின்றது. நன்றியுடன் இன்பா.